கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருந்தா சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிடுற ஆளா இருந்தா கூச்சம் இல்லாத ஆளா இருந்தா நான் கேக்குறேன் இப்ப ஐம்பது வயசு ஒரு ஆளு பதினாலு வயசு ஒரு பொண்ணு காலை உடச்சு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கான் போடி அது காட்டு கரண்ட் பில் மூணு தடவை வெட்டி மக்கள் கஷ்டப்பட்டிருக்கா போடி அது உண்மையான ஆன் மகனா இருந்தா டிஆர்பி பி ராஜா நான் கூப்பிடறேன் நீ வாயா ஒரு மேடை போடுவோம் உங்க நாலு வருஷம் ஆட்சியில நீங்க என்ன சாதிச்சு காமிச்சிட்டீங்க மக்களுக்குன்னு சொல்ல நான் சொல்றேன் நீங்க பண்ணாது யார் பேசுறான்னு பாப்போம் கருத்தை முன்வைப்போம் தரவுல முன்வைப்போம் உங்க பொம்மை முதல்வர் எதை பண்ணல என்ன போய் சொன்னீங்க திமுக சொல்ற முன்வைப்போம் இதுக்கு தயாரா பதில் சொல்லியா சும்மா கார்ட்டூன் போட வேண்டாங்க கார்ட்டூன் திமுக ஐடி விங்கும் டிஆர்பி ராஜாவும் தமிழக அரசியலுக்கு ஒரு சாபக்கேடு அதை பார்த்து கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்களும் தான் நான் என்ன சொல்றேன்னா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம உங்க அப்பா வயசுல இருக்க ஒருத்தர எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சரை கேவலமா சித்தரிச்சு ஒரு கார்டூன் திமுக பக்கத்துல போறீங்க நான் கேக்குறேன் நான் ஆர் பி ராஜா உங்க அப்பா டிஆர் பாலு இப்படி கார்ட்டூன் போட்டா நீங்க ஒத்துப்பியா நான் கேக்குறேன் இல்ல ஸ்டாலினை போட்டா ஒத்திப்பியா உங்க கட்சியில் இருக்கிற எல்லாம் எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்க முதியவர்கள் ரெண்டு கருத்தும் மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான முன்னேற்றத்துக்காக இருக்கணும் சும்மா அவனே இதெல்லாம் எங்க போய் திமுக எதிர்பார்க்க முடியும் கூட்டணி கட்சியில் இன்னைக்கு இருக்கீங்க காங்கிரஸ் இந்திரா காந்தி அவர்களையே காதல கூசுற மாதிரி அவர்களுக்கு கமெண்ட் பாஸ் பண்ண கருணாநிதி அவர்கள் அந்த கட்சி நீங்க அப்படிதான் இருப்பீங்க திமுக நான் கேட்கிறேன் கொஞ்சமாவது வெக்கமான சூடு ஏதாவது இருந்தா இருந்தா உப்பு போட்டு சாப்பிடுற ஆளா இருந்தா கூச்சம் இல்லாத ஆளா நான் கேக்குறேன் இப்போ ஐம்பது வயசு ஒரு ஆளு பதினாலு வயசு ஒரு பொண்ணு காலை உடச்சு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கா போடி அது காட்டுன கரண்ட் பில் மூணு தடவை வெட்டி மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கா போடி அதுக்கு காட்டுன உங்க அமைச்சரவையில் இருந்த ரெண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் பத்து ரூபா பாட்டலுக்கு வாங்கி பொழைச்சாரு செந்தில் பாலாஜி இன்னொரு அமைச்சர் பொன்முடி தப்பு பண்ணு அமைச்சரவையில் இருந்து நீங்களே இறக்கிருக்கீங்க போடி அது காட்டுன திமுக சேர்ந்த ஒருத்தர் பெரிய போதைப் பொருள் கிடங்கு வச்சிருந்து போதைப் பொருள் கடத்தில ஈடுபாடு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை மொத்தமா நீங்களே கட்சியில இருந்து தள்ளி வச்சிருக்கீங்க பெரிய இருக்காரு போடி அது காட்டு எத்தனை பிரச்சனைகள் ரேஷன் கடையில கோதுமை கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்கியா அதுக்கு போடியா காட்டணும் சட்டம் ஒழுங்கு எங்க பாட்டால் பாலியல் வன்கொடுமை அது இல்லாம முதியவர்கள் எங்காவது கிராமங்கள்ல தோட்டங்கள்ல இருந்தா கொல்லப்படுறாங்க அது நீங்க என்ன பண்றீங்க வேற ஒருத்தர் அரசு பண்ணி ஏமாத்தி காமிக்கிறீங்க போடி அதுக்கு காட்டணும் இந்த மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நாலு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியில எத்தனையுமே நிறைவேற்றாம உங்க ஆமை உங்க முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் தொண்ணூறு பர்சன்ட் பண்ண எண்பது பண்ண எழுபது பண்ண தொண்ணூத்தி பண்ண மாத்தி மாத்தி சொல்றாரு அவருக்கு தான் கணக்கு தெரியல மாத்தி மாத்தி சொல்றாரு அதை பத்தி போடியா காட்டணும் இப்படி கொஞ்சம் கூட ஒரு நாகரீகம் இல்லாம நாங்க வந்து இங்க பாரு நல்லா நல்லா கேட்டுக்கோங்க திமுக ஐடிவிங்கா இருக்கட்டும் டிஆர் ஆர் பாலுவா இருக்கட்டும் அவங்களுக்கு மேல இருக்க ஸ்டாலினா இருக்கட்டும் அதிமுக காரனுக்கு பயங்கிறதே கிடையாது புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் எங்க பொதுச் செயலாளரும் எங்களை கண்ணியத்தோட இருக்கிறனால நாங்க கண்ணியத்தோட இருக்கிறோம் உங்க அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி முடியாதுன்னா செய்ய முடியாதுன்னா அப்படிலாம் கிடையாது இதை இதோட நிறுத்திக்கங்க இதோட விளைவுகளே வேற மாதிரி இருக்கும் நீங்க கண்டிப்பா சந்திக்க வேண்டி இருக்கும் அதிமுக காரங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது நீ சும்மா தம்பி வா அந்த வா இந்த வா அப்படின்னு போஸ்ட் வேணா போடலாம் நான் கேட்கிறேன் உண்மையான ஆன்மகனா தான் டி ஆர் பி ராஜா நான் கூப்பிடுற நீ வாயா ஒரு மேடை போடுவோம் உங்க நாலுவர் சாட்சியில நீங்க என்ன சாதிச்சு காமிச்சிட்டீங்க உங்க பொம்மை முதல்வர் எதை பண்ணல என்ன பொய் சொன்னீங்க திமுகனு சொல்ற முன்வைப்போம் இதுக்கு தயாரா பதில் சொல்லியா சும்மா கார்ட்டூன் போட வேண்டாங்க கார்ட்டூன் தைரியத்தோடு இருக்கிற ஆட்களாக இருந்தா கருத்துல எதிர்கொள்ளுங்க இந்த மாதிரி தவறா எதிர்கொள்ளணும்னா எங்களுக்கும் தெரியும் பொறுத்திருந்து பாருங்க